Hi friends, welcome to Dove Lovers.
அப்பளம்
அதான் நான் தான் உங்கள் ரமேஷ். அதாவது இன்றைக்கி வந்து புறாக்களுக்கு இறை போடக்கு ரொம்பவே நேரம் ஆயிட்டு, சரி ஓகே இறை போடுவோம் அப்படின்னு சொல்லி வந்தால் புறாக்கள் எல்லாமே வந்து
அப்ப என்ன பிறவி? உங்க அப்பா என்ன பிறவி? மாட்டு பிறவியா?
கீழே இருந்துச்சு.
ஆமாவா? அண்ணா
எல்லாமே கீழே தான் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இந்த புறா வந்து எவ்வளோ தும்பு அள்ளி வச்சுருக்குன்னு பாருங்கள். மொத்தமாக இதில் நிறைய தும்பு போட்டோம், அவ்வளோத்தையுமே இதுவே அள்ளிடுச்சு.
இருக்கு.
ஆ ஓ
கரண்ட் போனா எரியுற ஃபேனா இல்லையா? தம்பிக்கு ஆட்டு பொருள் ஆயிரம் ரூபா போட்டு.
ஜம்முன்னு நம்ம புறாக்கள் எல்லாமே வந்து வேறு லெவலில் இருக்கும். அதுலேயும் இந்த ரோமர் ஜோடி இப்போ தான் வந்து ஜோடி சேர்ந்துருக்கு புதுசாக. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள் ப்ரோ. வேறு லெவலில் இருக்குது உண்மையிலேயே. எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு, உங்களுக்கு எப்படின்னு சொல்லுங்கள்.
ஃபேன் ஹை ஸ்பீட்ல வச்சா மூணு மணி நேரம் தானா?
ஆ
கொஞ்சம் மீடியம்ல வச்சா மூன்றரை மணி நேரமா? லோல வச்சா அஞ்சு மணி நேரமா?
புறாக்கள் எல்லாமே இற சாப்பிடக்கு ரொம்பவே விருப்பமாக இருக்குது. சாதா புறாப்பா ஏழு உள்ளதுன்னே தெரியலையே.
வெறும் இட்லி தின்னா விற்கிறோம், வெறும் வாங்கி வரோம். வெறும் இட்லி தான், வெறும் இட்லி தான். நான் அப்படி நான் அப்படி அப்பமா அப்ப நான் நான் அப்படிதான் வந்தான் புறா கூட்டுல போனா லைவா மாடு
லைவில் சும்மா சிம்பிளாக ஒரு வீடியோ தான்.
காலிக்கெல்லாம் உனக்கு ஃபேன் வாங்கி வந்தா கோழிக்க வச்சுக்கிட்டு இருக்கா. கோழிக்கெல்லாம் அதுக்கு நல்ல காசு வாங்கிடா. அப்புறம் அங்க கொண்டு வைக்கணும்.